சீர்காழி அருகே ஆறு மாதங்களாக குடிநீர் இல்லாததை கண்டித்து காலி குடங்களுடன் சாலை மறியல், ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. சீர்காழி அருகே சட்டநாதபுரம் ஆற்றங்கரை தெருவில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதி மக்களுக்கு கடந்த ஆறு மாதங்களாக குடிநீர் மற்றும் சாலை வசதி இல்லாததால் மிகவும் அவதிப்பட்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரம் அடைந்த அப்பகுதி மக்கள் mayiladuthurai சீர்காழி செல்லும் பிரதான சாலையில் சட்டநாதபுரம் அருகே காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்த திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக தகவல் அறிந்த சீர்காழி காவல்துறையினர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் இன்று மாலைக்குள் குடிநீர் கிடைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் mayiladuthurai செல்லும் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அந்த பைப்பு உடஞ்சிட்டு ஓடுது. என்னன்னு கேட்டால் காண்டிருக்காங்க.
கண்டிக்கின்றோம், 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 குடிநீர் வேண்டும், குடிநீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், குடிநீர் வேண்டும். ஆறு மாத காலமா தண்ணீர் வரல.
நீங்க எதுவும் கோச்சிக்காதீங்க சார், நீங்க எதுவும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா உங்க இருப்பா, இருப்பா, சார், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஒரு நாள் இல்ல, ஒரு நாள்
கவர்மெண்ட் எப்படின்னா பீடிஓ என்ன சொல்றாரு? பீடிஓ என்ன சொன்னாருனாக்க, இது வந்து ஊராட்சி மன்ற நிர்வாகம் நேரா கிளர்க்கு போன் அடிச்சு எனக்கு கான்ஃபரன்ஸ் பேசுறாங்க. எனக்கு பேசுறோம், நீங்க நாயா போகணும்னா அது உங்க பொறுப்பு தான். நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க.
இபி வந்து இபியும் ஊராட்சி மன்றம் எல்லாம் கவர்மெண்ட் தானே. அவங்க நினைச்ச சர்வீஸ் கொடுக்கலாமா கொடுக்க மாட்டாங்க. ஏன் இது வரையும் கொடுக்காம இருக்காங்க? மூணு மாசமா தண்ணி இல்லை. மக்கள் வந்து இதை எடுத்து
நாங்க கவர்மெண்ட் வாங்கிக்கிறாங்க, எங்களுக்கு நன்மை செய்யறாங்க. நாங்க ஓட்டு போட்டு வராங்க. பத்து குடமா, பத்து நடக்க தீபம் வச்சுக்கிட்டு. ஆறு மாசமா தண்ணி வரலன்னா யாரு?
என்ன வீடியோ?